இங்கே ஆக்சுவலாக நடிகனாக வரல, ஒரு நண்பனாக வந்திருக்கேன் நான். எனக்கு எல்லாருக்கும் மாதிரியும் எனக்கு இது ரொம்ப முக்கியமான மேடை. அருண்ராஜா ஆரம்பத்திலேயே சொன்னார், நாங்கள் எல்லாருமே ஒன்றா படித்தோம். நான், திப்பு, அருண்ராஜா மூணு பேரும் ஒரே கிளாஸ். ஆக்சுவலாக சந்தோஷ் அண்ணா, முத்தமிழ் அண்ணாலாம் சீனியர். ஸோ நாங்கள் அஞ்சு பேர் வந்து ஒரே காலேஜ்லேருந்து இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம் இந்த மேடையில். நாங்கள் அஞ்சு பேர் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து நாங்கள்லாம் ஏறுறோம் ஒன்றா. வேறு வேறு இடங்கள்ல வேறு வேறு படங்கள் பண்ணிகிட்ருக்கோம். சேர்ந்து எல்லோரும் ஒன்றா ஒரு நாள் ஒர்க் பண்ணுவோம், அன்றைக்கி தான் மேடை ஏற வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சேன். அது முன்னாடி ஏற்படுத்தி கொடுத்த Maragatha Nanayam team, Dilli Babu sir and director எல்லாருக்கும் என்னுடைய thanks. ஆக்சுவலாக படம் நான் பார்த்துட்டேன். இது ஒரு அவங்க சொன்ன மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் தான். எனக்கு தனியாக ஸ்க்ரீன் பண்ணாங்க. நான் பார்க்கலாமா, முன்னாடியே பார்க்கலாமா, பரவாயில்லன்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டப்போ இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை நீங்கள் பாருங்கன்னு சொல்லி செகண்ட் டைமும் சொன்னாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட், உண்மையிலே புதுசாக இருந்து. அதில் நிக்கி அவங்களோட கேரக்டர் வந்து ரொம்ப ட்ரிக்கி. அது படம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அது மேபி இப்போ பார்க்க நீங்கள் படமாக பார்த்ததுக்கப்புறம் புரியும் ஏன் அது ரொம்ப ட்ரிக்கின்னு சொல்கிறேன். அண்ட் எல்லோரும் சொன்ன மாதிரி தான், கூட நடிக்கிற எல்லாருக்குமே ஸ்பேஸ் கொடுக்குறதுன்றது அதுக்கு ஒரு மனசு வேணும். அது ஆதி வந்து இந்த படத்தில் அழகாகவே பண்ணியிருக்காரு. அவர் அவரும் அவருடைய கேரக்டரை வச்சுட்டு மற்ற எல்லாருடைய கேரக்டர்ஸையும் அழகாக பேலன்ஸ் பண்ணி, அண்ட் இது ஒரு கம்ப்ளீட் டீம் ஒர்க்காக இருக்கும். நீங்கள் படமாக பார்த்தீங்கன்னா சங்கர் பிரதர் அவருடைய சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், அண்ட் அவர் எடுத்து எடுத்திருக்க விதம், இவங்க எல்லாரும் நடிச்சிருக்க விதம், அதுக்கு வந்து திப்பு ஸ்கோர் பண்ணியிருக்கிறது, அதெல்லாம் எவ்ரி ஸ்டெப் வந்து எலிவேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. ஆதி பிரதர், உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது, உங்களோட ஈரம் படம் ஆடியோ லான்ச் வந்து இதே சத்தியம் தேட்டரில் நடந்துட்டு இருக்கும்போது நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இங்கே நின்று உங்களை பார்த்துட்டே இருந்தேன் நான். அப்போ இங்கே நின்று அப்போ சூப்பர் ஸ்டார் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ எனக்கு அந்த ஞாபகம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் உங்களுடைய ஆடியோ லான்ச்சில் நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் அந்த ஆடியோ லான்ச் முடிச்சோன்னே வெளியில் வந்து உங்கள்கிட்ட பேசிடலாம் பண்ண, உங்களோட ஈரம் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அந்த மாதிரி ஒரு நல்ல படமாக இந்த படம் உங்களுக்கு அமையணும், அந்த மாதிரி ஒரு வெற்றியை அமையணும்னு என்னோட விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன் நான் டெஃபினட்டாக. அண்ட் முனிஷ்காந்த் சார், அவர் வந்து பிடிக்காத ஆளுங்களே இருக்க முடியாது. அவருக்கு ஒரு வித்தியாசமான வாய்ஸும் ஒரு டோனும் இருக்குது. இந்த படத்தில் கூட காதில் பட்டா இருக்குல்ல அதை பேசிடலாபா அப்படின்னு அவரோட வாய்ஸே வந்து ஒரு மாதிரி பயங்கர பெக்யூலராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் படங்கள் பார்த்தா நான் அவரை பற்றி எல்லார்ட்டையுமே பேசிகிட்டே இருப்பேன் நான். பட் இந்த ஸ்டேஜுக்கு வந்து அவர்கிட்ட என்ன நான் பேசவே இல்லை. ஹலோ, படத்தில் சூப்பராக பண்ணியிருந்தீங்க. அவருடைய கேரக்டரும் செம்மையாக இருக்கும். ஸோ இவங்க நாலு பேர் ஆக்சுவலாக மெயின் டீம். அண்ட் கூட வந்து டேனி, ஆதி கூட டேனி பண்ணியிருக்காரு. அவர் ஃப்ரெண்டு ஃபீல் ஆகிட்டாப்ல அப்படின்னு அந்த ஒரு டைலாகை சொல்லி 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 பண்ணவர் வந்து இதில் வந்து கம்ப்ளீட்டாக படம் ஃபுல்லாக நிறைய டைலாக்ஸ் பேசி பண்ணியிருக்காரு. டேனி பிரதர், உங்களுக்கு என்னோட விஷஸ். அண்ட் அருண் ராஜா, நடிகர் அருண் ராஜா, அவர் எந்த அருண் ராஜா பற்றி பேசுறதுன்னு தெரியல. நடிகர் அருண் ராஜா பற்றி பேசுகிறதா, இல்லை லிரிசிஸ்ட் அருண் ராஜா பற்றி பேசுகிறதா, இல்லை சிங்கர் அருண் ராஜா? இல்லை சொல்லிடுற சொல்லிடுற நானே சிங்கர்னு போது நீ சிங்கர்னு சொன்ன என்ன?
ஆக்சுவலாக கல்ச்சுரல்ஸில் தான் நாங்கள் எல்லாருமே கல்ச்சுரல்ஸ் டீமில் இருந்தோம் நாங்கள். அப்போ நாங்கள் வந்து மைம்னு சொல்லி டைலாகே இல்லாமல் ஒரு நாடகம் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து நான் அருண்ராஜா எல்லாருமே ஒர்க் பண்ணோம். எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா காலேஜ் கல்ச்சுரல்ஸ்லேயுமே வந்து ஒரு அதுக்கு அந்த ஸ்டேஜ் ப்ளே பண்ணும்பொழுது அதுக்கு வந்து ஒரு சவுண்ட் ட்ராக் வந்து ப்ளே பண்ணுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வேறு ஏதாவது யூனிக்காக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரில் ஒரு கல்ச்சுரல்ஸ் போயிருக்கும்போது இதுக்கு வந்து லைவாக வந்து நம்ம ஸ்கோர் பண்ணால் எப்படி இருக்கும், மியூசிக் பண்ணால் எப்படி இருக்கும், நாங்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே கீழே வந்து அதுக்கு லைவாக வாசிச்சா நல்லா இருக்குமே, அப்படி தானே முன்னாடிலாம் ப்ளேலாம் இருந்தது, அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்போ வந்து திப்புவை கேட்டோம். திப்பு அப்போவே ஆர்ஆர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து கேட்டோம், அந்த பிளேக்கு அப்போவே தனியாக கம்போஸ் பண்ணார் திப்பு. பட் அந்த பிளேயோட மிகப்பெரிய சக்ஸஸ் எங்கன்னா ஃபைனலாக அது வந்து ஒரு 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 சேடாக தான் முடியும் அந்த பிளே. ஒரு ஒரு கான்செப்டை பற்றினது, கோவம் வந்து எவ்வளோ தப்பான விஷயம், அது லைஃப்பை எவ்வளோ மோசமானதாக்கும் அப்படின்றத பற்றின ஒரு பிளே அது. அது கோயம்புத்தூரில் எங்களுக்கு பரிச்சயமே இல்லாத, நாங்கள் ஸ்டேஜில் இருக்க அந்த பத்து பேர் தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் திப்பு அந்த கிளைமேக்ஸ் பண்ண பிஜிஎம் வந்து அங்கே இருக்கிற எல்லாரும் எழுந்து கண்ணில் தண்ணி வச்சுட்டு அப்படியே கை தட்டினாங்க. அது அங்கேயே அவன் பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகிட்டான் அவன். சாரி திப்பு, அவன் இவன் பேசுகிறேன், சாரி. ஓகே, இன்னுமே அவர் அவர் ஆயிடுவார் அவர். திப்பு வந்து இது ஸ்டார்ட் தான், இது இன்னும் கேபிட்டல் ஏ கூட இல்லை, ஸ்மால் ஏ தான் போட்டிருக்காரு. நான் படமாக பார்க்கும்பொழுது பிஜிஎம் அவர் எலிவேட் பண்ணியிருக்க விதம்லாம், திப்பு நீங்கள் எங்கள் எல்லாரையும் தாண்டி ஒரு பெரிய பிளேஸுக்கு போகணும், அது ஆசை. அது இப்போலேருந்து இல்லை, காலேஜ்லேருந்து இருக்க ஆசை. திப்புவோட டேலண்ட்டுக்கு திப்பு பண்ணுறது ரொம்ப கம்மி அப்படின்னு நாங்கள் எல்லாரும் நினச்சிட்டே இருப்போம். அதை சொல்கிறதுக்கான ஒரு மேடையும் இடமும் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். அது இந்த மேடை எனக்கு கிடச்சிருக்கு, இங்கே நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பெரிய லெவல் வரணும்னு எங்கள் எல்லாருக்கும் ஆசை. நீங்கள் ஜெயிக்கும்போது நாங்களும் ஜெயிச்சிட்டே இருப்போம். சந்தோஷம்னா உங்களுக்கும் thanks. உங்களோட திப்புவை நீங்கள் சேர்த்துக்கிட்டது எல்லாமே நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். எங்கள் யாருக்குமே இங்கே சொல்லித்தரதுக்குலாம் ஆள் கிடையாது, நாங்களாம் எங்களுக்குள்ளே தேடி தேடி கற்றுக்கிட்டது தான். அருண்ராஜா உட்படவே அப்படி தான். அருண்ராஜா வந்து நாங்கள் அருண்ராஜா நான்லாம் விருகம்பாக்கம்ல ஒரு ரூமில் தங்கி இருக்கும்போது நைட் நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து படுப்பேன், இவன் கத்திட்டே இருப்பான், ஏ அப்படின்வான். இன்னும் ஒரு வாட்டி அந்த சவுண்டு வந்துச்சு உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் படுப்பேன். திரும்ப தூரத்துலேருந்து இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கான் ஸ்ரீதரன், இவனுங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திக்குவானுங்க. டேய் என்ன ரோட்டில் ஏதோ நாய் கத்துதுன்னு நினச்சிக்கண்டா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னா அது அழகாக படத்தில் வச்சு கிளாப்ஸ் வாங்கி இதை இன்னைக்கு அது எல்லா காமெடி சேனல்லேயும் அந்த மியூசிக்கை போட்டு தான் அந்த காமெடியை ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ சிங்கராக மாறிட்டான். அதுக்கப்புறம் அதுவும் ரஜினி சார், விஜய் சாருக்கெலாம் அவருடைய வாய்ஸ் பாட்டெலாம் வரும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வினு சக்கரவர்த்தி சார் வாய்ஸ் அவர் கூட இவ்வளோ யூஸ் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இவன் அந்த அளவுக்கு பயங்கரமாக யூஸ் பண்ணிட்டான். அண்ட் நிறைய எழுதிட்டே இருப்பான். அப்போலேருந்து அருண்ராஜா வந்து எழுதிக்கிட்டே இருப்பான், இதை இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம்னு. அண்ட் இங்கே வந்து ப்ரூவ் பண்ண நல்ல டிரெக்டர்ஸ் இருக்காங்க, tamil cinema வோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டிரெக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் வந்து tamil cinema நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிற டிரெக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க வரிசையில் கூடிய சீக்கிரம் அருண்ராஜா ஒரு இயக்குனராகவும் இங்கே வந்து அமரணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அருண்ராஜா. அண்ட் முத்தமிழ் அண்ணா, முத்தமிழ் அண்ணா ரொம்ப சீனியர், அவரோட அதிகமாக க்ளோஸாக பழகுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் நல்ல மனிதர். அவர் சிரிப்புலேயே வந்து அவ்வளோ ஒரு உண்மை இருக்கும் ஆக்சுவலாக அவருடைய வரிகள். அண்ட் அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அண்ணன் வந்து cinema வில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான். எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களாம் அப்புறம் தான் பண்ண ஆரம்பித்தோம். அண்ட் அந்த வகையிலையும் சீனியர் அண்ட் அண்ட் ஜிகேபி அண்ணன், நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ணன். ஸோ இவங்களோடலாம் இந்த மேடையில் இருக்கிறது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. நான் வந்தவொடனே பேசிட்டோம், காலேஜ் ரீயூனியன் மாதிரி நாங்கள் அஞ்சு பேர் ஒரு காலேஜ்ல இருந்து அப்படின்னு சொன்னோடனே ஆனந்தராஜ் கேட்டார், என்னப்பா கொடுமை இது அப்படின்னு ஆனந்தராஜ் சார் கேட்டார். இது தெரியல சார், இதே தான் சந்தோஷம்னு சொல்றாரு அப்படின்னு ஆதி பிரதர் கேட்டார். அது எந்த காலேஜ்னு சொல்லுங்க, போய் வேணா படிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு. அங்கே படிக்கக்கூடாது பிரதர், படித்தா இங்கே வர முடியாது. அண்ட் ஆனந்தராஜ் சார் உங்களோட போர்ஷன்ஸும் சூப்பராக சார். நான் அதை சொன்னேன் சார், நாங்கள்லாம் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது உங்களை பார்த்தா பயப்படுவோம் சார் அப்படின்னு. அவர் சொன்னார், ஆமாப்பா, அப்போல்லாம் பிவாஸ் சார் வீட்டில் என்னை காட்டி தான் சோறே ஊட்டுவாங்க குழந்தைங்களுக்குலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ எல்லாரும் ஜாலியாக சிரிக்கிறாங்க. அவரை பார்த்தும் சரி, மன்சூர் அலிகான் சாரையும் பார்த்து சரி, எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஸோ அவங்க அப்படி மாறிட்டாங்க. அதுக்கான விளக்கமும் அவர் கொடுத்துட்டாரு. பட் அவர் வர்ற இடம்லாம் அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது. அவர் பேசுகிறதும் எப்போவுமே அப்படி தான். இப்போ நிறையா விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். சில விஷயம்லாம் சொல்ல முடியாது இல்லை, நிறைய விஷயம் பாருங்க எப்படி சிரிக்கிறார் பாருங்க. ஸோ ஆனந்தராஜ் சாரோட போர்ஷனும் சரி படத்தில், அண்ட் அவர் கூட டைரக்டர் முருகானந்தம் சார் அவரும் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு மாதிரி அவரோட லுக்கு, அவர் பார்க்கறது பேசுறது எல்லாமே பயங்கர வித்தியாசமாக இருக்குது. அவர் இப்போ டேரக்டராகவும் மாறிட்டார். எனக்கு தெரிஞ்ச அடுத்து எப்படி பேலன்ஸ் பண்ண போறான்னு தெரியல. ஏன்னா அந்த படமும் நல்லா வந்திருக்குன்னு சொன்னாங்க. விஷ்ணு பிரதர் நடிச்சிட்டு இருக்காரு கதாநாயகன். ஸோ நீங்கள் டேரக்டராகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், பட் ஆக்டராகவும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஸோ எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்கன்றது உங்க கையில் தான் இருக்குது. அண்ட் மைம் கோபியனா அண்ட் உங்களோட இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதுவும் எனக்கு சந்தோஷம். ஸோ ஒரு நல்ல டீம், ஒரு அழகான டீம். அது அதுவே ஃபிஃப்டி பர்சன்ட் சக்ஸஸை கொடுக்கும்னு நினைக்கிறேன். டெல்லி பாபு சார் அவர்கிட்ட இருக்கிற டீமும் வந்து ரொம்ப நல்ல டீம். தினேஷ் உங்கள் பேரையும் சொல்லிடுறேன், வந்து வேற சொல்லிட்டு போயிருக்கீங்க. தினேஷ் பிரதரையும் ரொம்ப வருஷமாக தெரியும். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல படங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அது நடக்கணும். அதுக்கு நிச்சயமாக அவங்க எல்லாருடைய சப்போர்ட் வேணாம். புதுசாக எல்லாரும் வரும்பொழுது என்ன சப்போர்ட் முன்னாடி இருந்தால் எதிர்பார்க்க முடியும். அந்த சப்போர்ட்டை கொடுக்குறது நீங்கள் தான். ஒரு டிஃப்ரெண்ட்டான படமாக இருக்கும். எவ்வளவு நல்லா இருக்குது அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகி எல்லாரும் சொல்கிறத கேட்கணும்னு நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ப்ரொடக்ஷன் டீம் அண்ட் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். And director A R K Saravanan sir, நீங்கள் வந்து ஒரு சரவணன்னா சரவணானே ரொம்ப நேரம் டவுட்டாக இருந்துச்சு. அப்புறம் சரவணா அப்படின்னு சொல்லி சொல்லி ஸ்டைலாலாம் பேர் வச்சிட்டாங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர். ரவிக்குமார் அவரோட வரும்போது நிறைய தடவை பார்ப்போம், பேசுவோம், இந்த மாதிரி படம் பண்ண போகிறேன்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தார். இப்போ அந்த படத்தை வந்து பார்த்துட்டோம். எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவு இல்லையா? அது முதல் படங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவை ஸ்க்ரீனில் பார்க்குறது அவருக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அண்ட் உங்களுக்கு இது பெரிய வெற்றி படமாக அமையட்டும். இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். அண்ட் இங்கே வந்திருக்கிற எல்லா டிரெக்டர்ஸ்க்குமே, யங் டிரெக்டர்ஸ் எல்லாருமே அவங்களோட தான் நாங்கள் எல்லாருமே நெக்ஸ்ட் லீக் ஆஃப் ட்ராவலே அவங்களோட தான் இருக்க போகுது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸ் வரப்போகுது. அண்ட் ரொம்ப காம்படிட்டிவாகவும் இருக்க போகுது. ஏனோ தானோ இனிமேல் படம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒன்றெல்லாம் பண்ணவே முடியாது. நல்ல படங்கள் தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான கட்டாயத்தில் எல்லாருமே இருக்கிறோம். அதை பண்ண போகிறோன்ற ஒரு நம்பிக்கையும் இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் வருது அது. அண்ட் டெல்லி பாபு சார் சொன்னார், எங்கள் கம்பெனியில் நாலு பாட்டு வச்சோம், அஞ்சு பாட்டு வச்சோம், அப்படிலாம் படம் எடுக்க மாட்டோம்னாரு. அப்படின்னா எனக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த கம்பெனியில். Okay, no ஏன்னா நம்ம நம்ம படத்தில் அஞ்சு பாட்டு இல்லாமல் படம் பண்ண முடியாது சார், ரொம்ப கஷ்டம் சார் ஆக்சுவலாக. பட் உங்களோட டேஸ்ட் நல்லா இருக்கு சார். அடுத்த படம் ராம் பிரதர் முண்டாசுப்பட்டிக்கு அப்புறம் பண்ணுறாரு. ஸோ அது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒவ்வொரு படமும் கான்செப்ட் ஓரியன்டாக டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தனி தைரியமும் அஹ், தைரியம் வேணும். ஏன்னா இது எப்படி ரீச் ஆகும்னு அஹ், தெரியாமலே முடிவெடுக்கிறது தான் அது. தயாரிப்பாளர்கள் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் இன்னும் முக்கிய இன்னும் முக்கியம் இன்னைக்கு tamil cinema க்கு. ஸோ அவங்கள வந்து அஹ், வரவேற்கிறேன், அந்த என்டையர் டீமையும் வாழ்த்துறேன். அண்ட் ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே, நான் வேறு யார் பேரையாவது விட்டுருக்கேனான்னு தெரில, விட்டுருந்தா சாரி. எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. அண்ட் ஒன்ஸ் அகெயின் திப்பு, எனக்கு இது ரொம்ப சந்தோஷமான நாள். இன்னைக்கு நாள் நான் டெஃபினட்டாக மறக்க மாட்டேன். அண்ட் அடுத்து நான் சந்தோஷப்பட போகிற நாள், அடுத்து நீங்கள் இன்னொரு பெரிய படம் சைன் பண்ணும்போது தான். அந்த news சீக்கிரமே வரணும்னு வெயிட் பண்ணுறேன். எனக்கு இதில் வந்து ஆஹ், மூணு ட்ராக் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஆடு ட்ராக்கு அண்ட் நீ கவிதைகளா லவ் சாங்கு அண்ட் அதுக்கப்புறம் இந்த மரகத நாணயமோட தீம். அது வந்து ஃபஸ்ட் டைம் கேட்கும்போதே, படம் முடிச்சுட்டு வரும்போது அந்த மியூசிக் தான் மைண்ட்லேயே இருக்குது. எனக்கு சூதுகவ்வும் பார்க்கும்பொழுது அது ஏற்பட்டுச்சு. அந்த அந்த பிஜிஎம் வந்து மைண்டில் ஓடிட்டே இருந்தது. அது அதுக்கப்புறம் என்- ஒரு ஒரு ஆறு மாதம் கழிச்சு என்னடா நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கேன்னு பார்த்தா பக்கத்துல எல்லாம் ரிங் டோனெல்லாம் வச்சுருந்தாங்க. அது அது அந்த அளவுக்கு அது ரொம்ப வருஷமாக இருந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி இதுவும் ஒரு சூப்பரான பிஜிஎம்மாக இருக்கணும், எல்லாருக்கும் பிடிச்ச எல்லார் மைண்ட்லையும் ஓடிட்டு இருக்க ஒரு பிஜிஎம்மாக இருக்கும்னு நம்புறேன். அண்ட் திப்பு சூப்பர் திப்பு நீ. And once again very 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 happy for you.
Uh, to start off with, uh, என்னோட முதல் நன்றி to Dilip Babu sir for uh, unconditionally supporting the entire team. And uh, Shankar, நம்ம cameraman, uh, Shankar, this film wouldn't be the same without you. Really, we owe a lot to you for this film. And uh, நம்ம director Saravanan sir uh, வந்து actually worked very, very hard, to be very honest. Uh, ஹாஸ்பிட்டல்லேருந்து discharge ஆகி டாக்டர் பெட் ரெஸ்ட்டில் இருக்க சொன்னாங்க. But with the kidney stone, he's come to the spot, shot with us without breaks. So uh, thank you so much. I'm sure uh, உங்க எல்லா, மீன் உங்களோட complete hard work will surely pay off. And um, our cast, Adigaru, thank you so much for being the amazing co-star that you always have been. It takes a lot for a actor or a hero to give space to every other artist, every other character in சொல்றோம். Uh, because in this movie, not just the hero, every other character has been given that beautiful importance in சொல்லலாம். And uh, thank you so much for being so nice to the entire crew. We all love working with you. Uh, Arun Rajana, super entertainment uh, எனக்கு இருந்துச்சு ஷூட்டிங் அப்போ. And then he kept giving me this neem drink. என்ன அது? அந்த அந்த நீமோட ஏதோ ஒரு இருக்கு, ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க. What is it called?
நிலவேம்பு குடிநீர், நிலவேம்பு குடிநீர்.
ஆ, அது கொடுத்து கொடுத்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணாங்க எனக்கு. But then it was amazing working with you.
Munis Khanna, thank you so much for uh, being a part of the team. It was amazing working with all of you. Danny, Anand Rajana, and Anand Raj sir, and everybody. Thanks a lot to the entire cast, I would say. Uh, the entire technical team, a big thank you. Finally, uh, the man of the day, Mister Dibu, it's your day. All the very best. You've taken this film to another range in Solana because from what we saw while we were shooting, you actually enhanced the entire feel and the mood of all our performances. So thank you so very much. And um, Kali அவங்களுக்கு எங்களோட நன்றி. அது ஏன்னு உங்களை எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். <laughs> Suspense. And uh, thanks to our chief guests for today, uh, Mister Sivakarthikeyan, Vishnu Vishal, and uh, Santosh sir. Thank you so much, everybody. And uh, நீங்க எல்லாரும், you always support good films, and I'm sure uh, you நம்மளோட, I mean, we, we will have your support too. Thank you so much.
ஆஹ் எல்லா ஆடியோ லான்ச்லேயும் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு எங்கள் டீமை பற்றி நாங்களே பேசிக்கணும். அது அது கேட்குற நிறைய பேர் கொஞ்சம் மொக்கையாக இருக்கலாம். பட் இது ஒன்று தான் எங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து திருப்பியும் வந்து திருப்பி எப்போ பார்ப்போம் தெரியாது. ஸோ கண்டிப்பாக I take some time and thank everybody. Please bear with me. வேறு யார்தான் லிஸ்ட் இருக்கீங்க? First thanks to Saravanan director. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட்டுங்க. இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு I think I should say thanks to you, because நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க இந்த ஒரு ஜானரில். Mixed of lot of genres, fiction இருக்கும், அட்வென்ச்சர் இருக்கும், த்ரில்லர் எலிமெண்ட்ஸ் இருக்கும், ஹாரர் எலிமெண்ட்ஸ் இருக்கும். So thanks for thinking something new. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கதையை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு கட்ஸ் வந்து ஆஹ், நிறைய பேருக்கு இருக்காதுங்க. ஒருவேளை நானே ஒரு ப்ரொடியூசராக இருந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு நான் யோசிப்பேன், ஏன்னோ நல்லா வருமா, because something புதுசுன்றதுனால நல்லா வருமா இல்லையான்ற ஒரு டவுட் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். எங்களை நம்பி இந்த படத்தில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி ஆஹ், இன்னைக்கு இந்த படம் இந்த நல்லா வந்திருக்கு அப்படின்னா காரணம் வந்துட்டு டெல்லி பாபு சார் தான், from Axis Film Factory. Thanks to him. And next is D O P Shankar. Shankar, Nikki சொன்ன மாதிரி இந்த படம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் இல்லாமல் எனக்கு என்னால் பார்க்க முடியாது. It's like so much of hard work. D O P மட்டும் இல்லைங்க, செட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது கரெக்டாக இல்லைன்னா கூட டக்குன்னு ஓடி போய் கேமரா பின்னாடிலேருந்து he'll go do that work and come come back. நான் இந்த அளவுக்கு டெடிக்கேட்டடான ஒரு ஒரு you know ஒர்க்கரை நான் வந்து லைஃப்பில் பார்த்ததில்ல. Hats off to you. And உங்களுக்கு கண்டிப்பாக டிரெக்ஷனுக்கான ஒரு ஆசை கூட இருக்குல்ல? ஐ மீன் கெஸ் நாங்கள் அவரெல்லாம் என்கிட்ட சொல்ல, பட் ஸ்டில் ஒருவேளை டைரக்ட் பண்ணுறதா இருந்தால் please, I'm sure give a brilliant film. And Editor கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்களே பார்ப்பீங்க his work. Then our art director and everyone, and today's hero Dhibu. நிறைய வாட்டி வந்துட்டு நான் பாட்டு எனக்கு ஒரு வாட்டி கேட்கணும் திபு, ஒரு வாட்டி you know let's go to the studio and listen to it அப்படின்னா, இல்லை இல்லை கடைசியில் கேட்கலாம் கடைசியில் கேட்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டே இருந்தார். ஆக்சுவலாக எண்ட் ஃபைனல் வெர்ஷன் வந்து இன்னைக்கு நான் உங்களோட உட்காந்து தான் நான் கேட்டேன். It was brilliant Dhibu, very very nice. And I never expected this kind of an output. First time அந்த ஃபர்ஸ்ட் வெர்ஷன் கேட்டப்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் தோணுச்சு. பட் இன்னைக்கு பார்க்கும்போது படத்தை நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த ஒரு டெப்த்தாக இருக்கட்டும், எல்லாமே வந்து it was really nice. Thanks lot. கண்டிப்பாக உங்கள் குருவோட பேரை காப்பாற்றுவீங்கன்னு நினைக்கிறேன். <laughs> அண்ட் டோட்டல் ஆக்டர்ஸ் கண்டிப்பாக thank பண்ணுவாங்க. இந்த படம் வந்துட்டு நிக்கி சொன்ன மாதிரி it is not ஒரு கேரக்டர் மேலே டிரைவ் ஆகி போகிற ஒரு படம் இல்லை. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லா கேரக்டர்ஸும் வந்து ஒரு பிகினிங், ஒரு எண்டு, ஒரு ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு twist. So every character is sketched really well. So எல்லாரும் இந்த படத்தோட ஹீரோன்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணுறது எல்லாமே Munishkanth, then Danny, Nikki and everyone, they did a brilliant job. And படம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த ஒரு புதுசாக ஒரு படத்தை பார்த்தோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் புதுசாக ஏதோ ட்ரை பண்ணாங்கன்ற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். So I wish you all like this film and thanks lot.
ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி. And first of all I want to thank the producer Mister Dilli Babu. அவரோட இப்போ ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப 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 பேஷனேட்டான ஒரு ப்ரொடியூசர். அண்ட் ஆக்சுவலாக கொஞ்ச நாளைக்கு வெளியே ப்ரொடக்ஷன் பண்ண வேணாம், ஓன் ப்ரொடக்ஷன் மட்டும் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். பட் அவரை மீட் பண்ணேன், அவரோட பேஷனை பார்த்தேன். சரி கண்டிப்பாக அவரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். So hats off to you sir. இந்த கதை எனக்கு தெரியும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட். அண்ட் ஏஆர்கே சரவணன் முண்டாசுப்பட்டி அண்ட் இன்டர்நெட்னால வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணார். ஒரு டேலண்டடான ஒரு டைரக்டர். ஸ்பாட்டில் அவர் தான் டைலாக்லாம் சொல்லிக் கொடுப்பாரு. அண்ட் இந்த கதை ஃபுல்லாக தெரியும். கண்டிப்பாக வந்து ஆதிக்கும் நிக்கிக்கும் ஒரு நல்ல படமாக இருக்கும். அண்ட் திபு, நான் வந்து சாங்ஸ் முன்னாடியே கேட்டேன், ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி கேட்டேன் ஷூட் பண்ணுறப்போ. அப்பயே சொன்னேன் சூப்பரான மியூசிக் டைரக்டர். அப்புறம் சொன்னாங்க சந்தோஷ் சாரோட ஸ்கூல்லேருந்து. ஸோ ப்ரில்லியண்ட்டான ஒரு ஸ்கூல். ஸோ கண்டிப்பாக ஒரு ப்ரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பார். அண்ட் ரீ ரெக்கார்டிங் ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சது. ஸோ கண்டிப்பாக படத்துலையும் கலக்கியிருப்பார். And I wish the entire team all the very best. And கண்டிப்பாக இந்த படம் ஒரு நல்ல படமாக இருக்கும்.
நான் வந்து இந்த ஈவெண்ட்டுக்காக தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா காரணம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு திபு. ஸோ நாங்கள்லாம் ஒரே பெஞ்சில் ஒன்றா தாளம் போட்டு, அவன் தாளம் போட்டு நான் பாட்டு எழுதி நாங்கள் இது பண்ணோம். இன்ஜினியரிங் காலேஜில் படித்தோமோ இல்லையோ, பாட்டு நல்லா பண்ணோம். ஸோ ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை அவன் மியூசிக்கில் அவன் ஃபஸ்ட்டு மூவியில் நான் பாட்டு எழுதுவேன் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பாடுவேன்னு எதிர்பார்க்கல. ரெண்டு பாட்டு என்னை பாட வச்சுருக்கான் அவன். உண்மையாலுமே பாட வச்சுருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து உன்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் திபு. இன்னும் நிறையா இருக்குது. And I wish you all the success.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பாட்டு பண்ணுறோன்னு நினச்சி ஒன்று பண்ணுவோம், அந்த அது கேவலமாக வரும். அப்போ வந்து பாட்டு இப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தது திபு எனக்கு first two thousand two one அந்த டைமில் காலேஜில். ஸோ இந்த குருன்னு அவர் மாற்றி சொல்லிட்டாரு. சில திபு தான் என்னோடய சாங் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் பல பல ஃபேமிலி ட்ராஜடிஸ்னால திபு வந்து டிஸ்பிளேஸ் ஆகி வேறு வேறு ஊருக்கு போக வேண்டியிருந்தது. அப்புறம் பெட்ரோல் அடி பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணி, அதுக்கப்புறம் கார் பார்க்கிங்கில் ஒர்க் பண்ணி, மியூசிக்காக வேற ஒரு கண்ட்ரியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணார். நினச்சிருந்தா அப்படியே வேற ஒரு லைஃப்பில் அவர் போயிருக்கலாம். ஸோ லாங் ஓவர் டியூ. நாங்கள் நாங்களே வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல நம்ம இது சிக்ஸில் இது செவனில் கிராமி எயிட்டில் அந்த மாதிரிலாம் ஃபீல்டில் இருந்தோம் காலேஜ் படிக்கும்போது. ஆனால் அது அப்புறம் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அப்போ அதெல்லாம் தாண்டி ஃபிஃப்டீன் இயர்ஸ் கிட்ட அவர் ஃபுல்லாக எல்லாத்தையும் விட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ வந்து ஆடியோ லான்ச் ஆகிருக்கு. ஸோ பயங்கரமான ஆர்சனல் அவர்கிட்ட இருக்குது. ஸோ இந்த படத்தில் நிறையா பண்ணியிருக்காரு. இந்த பட்ஜெட்டில் வந்து அவர் அச்சீவ் பண்ணியிருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப பெரிய இது. எல்லா மியூசிஷியன்ஸ்க்கும் அது புரியும். ஸோ ஒரு பெரிய ரொம்ப வருஷம் இன்னும் அவர் நல்லா மியூசிக் பண்ணி நல்ல ஃபேமிலியில் நல்லா செட்டில் ஆகி எல்லாமே திருப்பி அவர் கிடைக்கும்னு நம்புகிறேன்.
படத்தை பற்றி ஒரு விஷயம் நான் முதல்ல சொல்லணும், எல்லாரும் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து நாங்கள் என்னைக்கு வச்சுருந்தோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான நாளை முடிவு செஞ்சு அன்றைக்கி வச்சுருந்தோம். ஆனால் அன்னைக்கு என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா, மெரினா கடற்கரையே லட்சக்கணக்கான இளைஞர்கள் தலையால் கூடியிருந்த காரணத்தால், அந்த ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம் நடந்து கொண்டது காரணத்தால், அந்த இளைஞர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டது. அதற்கு நானும் டெல்லி பாபா அவர்களுக்கு நன்றி தெரிவித்தேன், இயக்குனர் தம்பி சரவணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தேன். இன்றைக்கு இந்த படம் உங்கள் உழைப்பால் வாடி வாசல் திறந்து காலை வெளியே வந்திருக்கிறது. அங்கே காளையை பிடித்த இளைஞர்களுக்கு தங்க நாணயம் தரப்பட்டிருக்கிறது. இந்த மரகத நாணயம் இங்கே மெரினாவிலே போராடிய இளைஞர்களுக்கு இதை நாங்கள் சன்மானமாக தரப்போகிறோம். இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து என் சக நடிகர்களுக்கும், இந்த படத்தை தயாரித்த அருமை சகோதரர் டெல்லி பாபு அவர்களுக்கும், என் அருமை தம்பி சரவணன், அவரோடு குருவாக இருந்த நண்பனாக இருந்த என் தம்பி ராம் அவர்கள், அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆதியை சொல்லாமல் நான் மீதியை முடிக்க முடியாது.
Galrani யை சொல்லாமல் நிக்கி நிக்கி நிக்கியை சொல்லாமல் யாரையும் நீக்கிவிட முடியாது. என் தம்பி சிவகார்த்திகேயன், விஷ்ணு விஷால் என்னை வரும்போது கேட்டாங்க, இன்னும் அப்படியே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோடலாம் வேலை செய்யறதுக்காக தான்ப்பா அப்படியே இருக்கேன் இன்னும். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் என்னுடைய திரையுலக வாழ்க்கை. எண்பத்தி ஆறில் என்னுடைய திரையுலக வாழ்க்கையை துவங்கியவன் நான். இது பார்க்குறது கொஞ்சம் பேய் படம் மாதிரி இருக்கும். ஆனால் பேய் படம் நினச்சிக்காதீங்க. இப்போல்லாம் வெரைட்டியாக பேய் வருது. என்னை திடீர்னு கேட்டாங்க, ஏன்னா காமெடிக்கு மாறிட்டீங்களா, என்னப்பா பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன் இப்படி திடீர்னு காமெடிக்கு வந்தீங்கன்னு கேட்டேன். என்ன பண்ண சொல்கிறீங்க என்ன? திடீர்னு பார்த்தா ஒரு ஈ வில்லன் ஆயிடுச்சு, இன்னொரு படத்தில் நாய் வில்லன் ஆயிடுச்சு, பெரிய வில்லனா பேய் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும்? ஏதாவது பண்ணணும் இல்லை? அது ஆம்பளை பேயா இருந்தால் சண்டை போடலாம், நிறைய பொம்பளை பேய் வேற. நீங்கள் வேற நினச்சி சிரிக்கிறீங்க, நான் அதை சொல்லலை. நீங்கள் கை தட்டுறது கர்நாடகாவை கேட்டுற போகுது. அதனால் அந்த போட்டியை தாங்காம தான் இது ஒரு இல்லத்தில் இருக்கிற பெண்ணுக்கு சடங்கு நடத்துகிற விழாவை போல. ஒரு பெண் பெரிய மனிதி ஆகிவிட்டால் நாங்கள் சடங்கு செய்வோம் கிராமத்திலே, நாட்டிலே. அதுபோல் இந்த படம் தயாராகி விட்டது என்று சொல்வதற்காக இந்த இசை வெளியீட்டு விழா. என் அருமை தாய்மார்களே, பெரியவர்களே, உங்களுக்கு அனைத்தும் தெரியும். இன்றைக்கு ஒரு படத்தை தயாரித்து வெளியிடுவது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் என்பது. இந்த தயாரிப்பாளர்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இன்றைக்கு ஒரு படத்தை தயாரித்து அந்த படத்துடைய போஸ்டரை ஒட்டுறது கூட இன்றைக்கி வீதியில் இடமில்லாமல் அலைகிறோம். போஸ்டரை ஒட்டிட்டு போனால் நைட்டில் வந்து அந்த போஸ்டரை பிச்சுட்டு இருக்கிற கட்சிக்காரங்க பேரை பெருசாக ஒரு அறுபதுக்கு நாற்பதுக்கு வரைஞ்சிட்டு போயிடுறாங்க. அவர் பேர் சின்னதாக வரைஞ்சா தெரியாது. இங்கே ஆரம்பித்து அந்த மூளை வரைக்கும் இருக்கும் பேர். படிக்கிறதுக்கு ஒரு ஒரு பேராக தான் நம்ம தாண்டி போகணும். அந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்தால் பதினைந்து படத்துக்கான போஸ்டரை எங்களால் ஒட்ட முடியும். அந்த விளம்பரம் எங்களுக்கு கிடைக்கும். ஆ நான் ஒரு உறுதியை எடுத்திருக்கிறேன். அந்த உறுதிமொழியை நான் இங்கே டெல்லி பாபு முன்னால், இங்கே இருக்கிற என் கலைஞர் முன்னால் சொல்லுகிறேன். நடக்கவிருக்கிற உள்ளாட்சி தேர்தலில் எந்த கட்சி ஜெயிக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் வைக்கிற முதல் கோரிக்கை, உள்ளாட்சியில வென்றவுடனே எங்கள் திரைப்படங்கள் போஸ்டரை ஒட்டுவதற்கு எங்களுக்கென்று தனி இடத்தை தேர்ந்தெடுத்து கார்பரேஷன் தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை நிச்சயமாக திரையுலகின் சார்பாக நான் நிச்சயம் வைப்பேன். நம்மகிட்ட எல்லாமே இருக்கு, நம்ம தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில்?
நம்ம நாடோ எல்லா வளமும் படைத்த நாடு, எதற்கும் எவரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லாத நாடு, வையமும் வானமும் ஒத்துழைக்கும் நாடு. இங்கு பிறந்தவன் பேடியாவதில்லை, பேடியா இருப்பவன் இந்த மண்ணின் அசல் வித்தாக இல்லாதவனாக இருப்பான். தென்னாட்டு மக்கள் இங்கே பொன்னாட்டு மக்கள். போர் என்றால் புலிகுணம், பொங்குகின்ற காதல் என்றால் பூமணம், புகழுக்குரிய மானம் என்றால் உலகிற்கே ஒரே இனம் என்ற சரித்திரம் படைத்தவன் tamil என்பதை நிரூபித்து காட்டுகின்ற இளைஞர் பெருமக்களுக்கு இந்த படத்தை நாங்கள் காணிக்கையாக செலுத்துகிறோம். மீண்டும் ஒருவரை வெற்றி விழாவிலே ஒரு மரகத நாணயத்தை உருவாக்கி கடற்கரையிலே போராடிய இளைஞர்களுக்கு இந்த படத்துடைய தயாரிப்பாளர் முன்னிலே தருவோம் என்கிற வாக்குறுதியை சொல்லி வெற்றி விழாவிலே மீண்டும் சந்திப்போம் என்று கூறி, வலியோரை வாழ்த்தி எளியோரை தாழ்த்தும் உலகே உன் செயல்தான் மாறாதா. நன்றி, வணக்கம்.